அவ சொன்னா, யாத்தா, நீ சுடுகாட்டுல நின்னு கூப்பிட்டாலும் உன் கொண்டைய போட்டா குளத்தை காட்ட நான் வருவேன் ஆத்தான்னு சொல்லிட்டே இருந்தா.
ஆமா. ஆ. ஆமா. காக்க. இருந்தாளா?
மகா ஞாபகம் வந்துட்டு, ஏ அரியநாச்சி,
யா. ஆமா.
தென்கரையிலே கும்பமான அத்தி மரம், வடகரையிலே ஊருடையார் அரச மரம், ஒன்பது மாத்த சூழி, ஏன் நான் பெத்த மகனே அரியநாச்சி, நீ காப்பாத்து, என் கரைக்கு கொண்டு வா.
சரி. அரசமரம். ஆமா. அரியநாச்சி. காப்பாத்து. கொண்டு வா. சரி.
உள்ள இறங்கி, சாப்பாடு அந்த மேல மூடி இருந்த மூடிய கபீர்னு விடுபட்ட மூடி 1000 சுத்தரா விழுது.
சரி. ஆ. சரி. சரி.
அவ உள்ள இருந்து எப்படி வர? ஐயா, வீரப்பண்ணா விரிசடையா. ஏ விரிசடையா, முடியா. ஏ அஞ்சி அஞ்சி வீரே. ஏ அஞ்சி வீரே. ஏ
சரி.
ஒரு கையில, ஏன் அம்மா ஒரு கையில, அவன் கம்பம்
ஆமா.
பட்டறையே
சரி.
புல்லு பட்டறையே ஆயிர சுக்கலாம்.
இருக்குது.
கையில திரிசூலம்.
ஆமா.
ஓட்டமா ஓடி வாரா.
ஓடி வரார்.
ஓடி வந்து என்ன செஞ்சா தெரியுமா?
என்ன செய்கிறார்?
வடகரையிலே பூளுடையார் அரச மரமா நிற்கிறார்.
அரச மரமானிக்காரு.
தென்கரையிலே கொம்பமாறன் அத்தி மரமா நிற்கிறார்.
கொப்பமாறன் அத்தி மரமானிக்காரு.
என்ன செஞ்சா?
என்ன செஞ்சார்?
பெண்களுக்கு மத்தியில அந்த கர்ப்பிணி பெண்ணை காப்பாத்த
மத்தியில காப்பாற்ற
எப்படி வாரா?
எப்படி வரார்?
அந்த அறைக்குள்ளே வந்தான்.
வந்தார்.
இருக்கிற முஸ்லிம் பெண்கள் அத்தனை பேர் முகத்தையும் திருநாள தூவினான்.
தூங்கினார்.
கப்பலில் இருந்த திருநாள அடி போட்டா.
சரி.
அப்படியே ஒருத்தி மடியில ஒருத்தி சாய்ந்தான்.
சாய்ந்தார்.
ஒருத்தி மடியில ஒருத்தி சாய்ந்தான்.
ஒத்தி சாய்ந்தார். ஆமா.
அரியநாச்சி கர்ப்பிணி பெண்ணை கையில பிடிச்சான்.
கையில பிடித்தார்.
உள்ள இருந்து வெளியே இழுத்து இழுத்து கரையில விட்டா.
ஆமா. இழுத்து கரையில விட்டார்.
என் அன்பு மகளே, நான் ஆப்பநாட்டு அரியநாச்சி,
மகளே, அரியநாச்சி, பயப்படாத, சேர்த்துடுறேன்.
பயப்படாத, உன்னை தென்கரையில கொண்டு சேர்ப்பேன் என்று.
சரி.
அப்பந்தான் அரியநாச்சி அந்த கர்ப்பிணி பெண்ணிட்ட சொல்றா,
சொல்றார்.
என் மேல ஏறு, நான் தென்கரையிலே விடுகிறேன்.
சரி. தென்கரையிலே விடுகிறேன்.
எப்படி ஏற?
எப்படி?
உன் மேல ஏற சொல்லுதே, நான் 9 மாச கர்ப்பங்களேன் அப்பா.
ஆமா.
ஆத்தா அரியநாச்சி என்ன செஞ்சா?
என்ன செய்கிறாள்?
அந்த வடகரையில நின்று கொண்டு அவசர கொடியா அவசர கொடியா பறந்தாரே. அவசர கொடியா பறந்துட்டாரே, பறந்துட்டாரே. இல்லை அம்மா
ஆமா.
பூளுடையார ஒரு சுத்து,
ஆமா.
பூளுடையார சுரக்கொடி ஒரு சுத்து, அந்த கொம்பமாறன் அத்தி மரத்தை ஒரு சுத்து, சுரக்கொடி
சரி. ஆ. சரி. சரப்பொடி.
மத்தியில ஆத்தா பறந்துட்டான்.
ஆமா.
என் கூட சுரக்கொடியில ஏறு.
அன்பு மகளே, யாரு?
பெரியாருக்கு சொல்லுவாங்க, சுரக்கொடி தாங்குமா?
தாங்காது.
அப்ப ஆப்பநாட்டு தேவமாருக்கு சாமி எப்படி இருந்திருக்கு?
ஆமா.
சுரக்கொடி தாங்குமான்னு கேட்டேன்.
ஆ.
தாங்குமா?
அம்மா எங்க காய் பெரிய காய் கிடைக்கல எங்க
ஏன் பெரிய காயம் வச்சிருக்காரா?
ஆமா காய் சுரக்காய் கிடைக்கல ஐயா.
நான் அதை கேட்கிறேன்.
அனைவருமா
சுரக்கொடி மனிதன் ஏறும் பொழுது தாக்குமா?
அது எப்படி தாங்கும்?
அது அவனுடைய செயல்.
தாங்காது. ஆமா.
அவெல்லாம் சுரக்கொடியா வளர்ந்தா, சுரக்கொடியா வளர்ந்தா இந்த 9 மாத சூழியை அதை
மணந்தால் மணந்தால் ஏறினார்.
கெட்ட கெட்ட 9 மாத சூழியை ஏற்றி வடகரையில இருந்து தென்கரையில இருந்து
ஏற்றி சரி. ஆ.
என் தாய் அரியநாச்சி அம்மா சுரக்கொடியாக அந்த 9 மாத சூழியை காப்பாற்றினார்.
அணியாச்சியம்மாள் சிறப்படியாக காப்பாற்றினார்.
அந்த ஒரு வகைக்குத்தான் தேவமார்கள் சுரைக்காய் கறி திங்க மாட்டாங்க.
சரி. திங்க மாட்டாங்க.
அது இந்த கொண்டையம் கோட்டார் மட்டும், மற்ற தேவமார்கள் சாப்பிடுவாங்க.
ஆமா. சரி.
இந்த கொண்டையம் கோட்டார்கள் மட்டும் சுரைக்காய திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஏன்னா அம்மா சுரக்கொடியா இருந்தத காப்பாத்திருக்க 9 மாத சூரிய அந்த சுரக்கொடி இருக்க திசையவே ஏறிட்டு பார்க்க மாட்டாங்க.
ஆ. ஆமா. பார்க்க மாட்டாங்க.
திரும்ப வடகரைக்கு வந்தா 9 மாத சூழி ஐயா பூலுடையார்
சரி.
ஊருடையார்
சாஸ்தாவா மாறினாரு.
மாறினாரு.
கும்பவாணன் அத்திமரத்தை விட்டு கும்பவாணனா மாறினாரு.
கும்பமாறன் மாறினாரு.
பூலுடையார் கூடைக்குள்ள போயிட்டார்.
கூடைகளை வைத்தாரு.
அரியன் ஆட்சி ஈஸ்வரன் முடிச்சு நிக்கா
சரி. ஆமா. சரி.
உன் மகளை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அப்ப சொல்றா பெரிய நாச்சியார், அம்மா நீ என்னோடு வா மகளே, தேவமார காக்கும் தெய்வமாக நான் அரியநாச்சி அம்மனாக
ஒப்படைச்சிட்டேன். ஆமா. அம்மா, என்னோட வாங்களே தெய்வமாக அம்மனாக
தூக்கு.
தூக்கே.
பார்வதி ஏன் கேட்க,
ஆ.
வடகரையிலிருந்து தென்கரைக்கு வந்திருக்கா.
சரி.
வீர் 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 வீர்
பிள்ளை சத்தம் கேக்கு.
அந்த சுரக்கொடிய கடந்தாச்சு.
ஆமா.
பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறந்தாச்சு.
ஆம்பளை பிள்ளை பிறந்தார்.
சிங்க குட்டி தேவமார் பிறந்தாச்சு.
ஆமா.
ஏ அவன் சொல்றான், ஏய் ஏ தென்கரையில பிள்ளை சத்தம் கேட்கிறான், ஏய் ஏ ஆம்பளை பிள்ளை சத்தம் கேட்கிறான், ஏ வெட்டு வெட்டு எங்க வெட்ட மொத்தமான எங்க போறாங்க?
சரி. ஆ. பிள்ளை சத்தம் கேக்கு. ஆ. வெட்டு வெட்டு. ஆ. சரி.
இறங்குடா.
ஆ.
1000 வீட்டு முஸ்லீம் ஆத்துல இறங்குறான்.
ஆத்துல இறங்குறான்.
எதுக்கு?
ஆமா.
அந்த பிள்ளைய வெட்டுறதுக்கு. அந்த வடகரையில ஐயா பிறந்தாச்சு, இந்த பொண்ணைய போட்டாரு பிறந்தாச்சு, வெட்டுறதுக்கு வரான்.
வெட்டருக்கு. ஆமா. வாரா.
அப்ப இந்த முஸ்லீம் பொம்பளை சொல்றாங்க, ஐயா அவங்க தென்கரைக்கு போயிட்டாங்க ஐயா, ஐயா நீங்க போகாதீங்க ஐயா, எங்களை எல்லாத்தையும் தெருவுல விட்டுறாங்க ஐயா.
ஆ. போயிட்டாங்க ஐயா. நீ தண்ணியில போகலையே ஐயா.
அந்த பொம்பளை எல்லாம் கையெடுத்து கும்பிடுறான்.
ஆமா. சரி.
ஏ சும்மா கரடி ஆம்பளை பிள்ளைய தூக்கு வெட்டு அதுல இறங்கியாச்சு.
ஆ. ஆமா. வெட்டு. எழுதியாச்சு.
பொம்பளை ஓரத்தை பலகாரம் எடுத்தா யா ஐயா யா அல்லா யா அல்லா அல்லான்னு சத்தம் போட்டு ஐயா இந்த உள்ள இறங்கியாச்சு.
ஆமா. ஆமா, சரி.
ஐயா அப்படியே கொம்போட அவர் கண்ண ஒரு வெட்டு வெட்டினாரு பாரு.
ஆமா.
என் சிங்க காலை, அது என்ன காலை?
சரி. ஆ.
அது கொம்பு காலை.
கொக்குவார.
அது கொம்பு காலை.
ஆமா.
ஏப்பா அவர் யாரு?
சரி.
அது ஒரு வெட்டு.
ஆமா.
அவர் யாரு?
யாரு?
அவர் அந்த ஆண்டவன் கொம்புமாரசாமி பேர்பட்ட கொம்பமானன். அது கண்ண ஒரு வெட்டு வெட்டினாரு.
ஆமா.
அது வெட்டுகிற போது அப்படியே அத்தனை 1008 முஸ்லீமும் அந்த ஆத்துல போறான்.
ஆட்டோட போறாங்க.
ஆத்தோட போறான்.
சரி.
ஐயா கொம்பமாறன் கண்ணை வெட்டினாரு.
ஆமா.
ஆத்தோட போறான்.
சரி.
1008 முஸ்லீமும் என்ன செய்ய?
ஆமா.
யாரு காப்பாத்த?
யார் காப்பாற்ற முடியும்?
அன்று போட்டார்கள் தெக்க வார்த்தை முஸ்லீம்கள் உட்கார்ந்து முக்காடு.
முக்காடு.
ஏ கடவுளே போயிட்டாரேன்னு அன்று போட்ட முக்காடு இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் தலையிலிருந்து முக்காடை எடுக்கிறார்.
ஆமா. சரி. எடுக்கல.
அப்போ கதை பொய்ங்க கரெக்டா தானே இருக்கு.
கரெக்டா தான்
800 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும் ஊருடையார் கதை.
ஆமா.
நாட்டம் உட்காரு இன்னைக்கு வரைக்கும் நடக்கு.
உட்காரு. நடக்கு.
பார்த்தார்கள் சிவவீர படத்தைவர் அப்படியே சாமியை தலையில தூக்குனார்.
சரி. ஆமா. தலையிலே தூக்குறாரு.
வாங்கப்பா, அன்னைக்கு தான் மகளை கூப்பிட்டார்.
ஆமா. சரி.
அவர் மகான் கூப்பிடல, ஐயராட்சி எங்களோடு வாதாயி தேவமார்களை காக்கும் தெய்வமாக வா மகளேன்னு கூப்பிட்டார்.
ஆமா. வாதாயி. சரி.
ஐயராட்சம் மகிழேன்னு வாராங்க.
வராங்க.
படைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
சரி.
நேர ஆப்பநாடுகளிலிருந்து நேர தேவமார் எங்க வந்தாங்க தெரியுமா?
எங்கம்மா வந்தாங்க?
மாநாடு சாத்தான்குளம்.
மாநாடு சாத்தான்குளம்.
அடடி, அந்த மாநாடு சாத்தான்குளத்துக்கு வந்தாங்க.
ஆமா. வந்தாங்க.
ஒரு பெரிய பாறை,
பெரிய பாறை,
வட்ட பாறை.
பச்சை பாறை.
அந்த பாறையில வந்து தேவமார்கள் எல்லாம் உட்கார்ந்தாங்க.
உட்கார்ந்தாங்க.
அப்படியே உட்கார்ந்து கும்பமாடன், கும்பவாரத்தி, புரத்தம்மாள், புஷ்கலாதேவி ரெண்டு பேரையும் அப்படியே அவங்க உட்கார வச்சாங்க.
உட்கார்ந்து. சரி. குங்குமம். ஆமா. கிருஷ்ணாதேவி. உட்கார வச்சாங்க.
அது கரையத்துல இருக்கு.
ஆமா.
உட்கார வைத்தார்கள்.
சரி.
இந்த பூளுடையார் மட்டும் கூட இருக்கு.
கூடையில இருக்காரு.
அந்த செகவீர படத்தைவர் அந்த மாநாடு சாத்தான்குளத்துல கிழக்க பார்த்த அந்த பாறையில கூடையை இறக்கினார்.
சரி. இறக்குறாரு.
இறக்கி தாம்பழங்கள் எல்லாம் சாப்பிட்டார்கள்.
ஆ. சரி.
சாப்பாடு முடித்து எல்லாரும் ஒரு முகமாக நம்ம இதை விட்டு போவோம், இந்த நாடு நமக்கு தண்ணி வசதி இல்லை, ஒரே பாறையா இருக்கு அப்படின்னு சாமியை போய் தூக்குறாங்க.
பிடித்து ஆமா. போகும். இல்ல. சரி. ஆ. தூக்குறாங்க.
யார? பூளுடையார தூக்குறாங்க.
மூணு வேளை தூக்குறாங்க.
அந்த பூளுடையார சிவீர படத்தை தூக்குறாரு.
சரி.
சாமி இடுப்புக்கு மேல வர,
ஆ. இடுப்புக்கு மேல வராரு.
இடுப்புக்கு மேல இந்த இடுப்புக்கு கீழே பாதம் வரைக்கும், துடையில இருந்து பாதம் வரைக்கும் பூமிக்குள்ள இருக்கு.
சரி. இருக்கு.
சாமி இடுப்புக்கு மேல பீச்சி வர.
சரி.
அப்பதான் சொல்றாருப்பா, என் பாதம் இந்த இடத்துல இருக்குப்பா, நீ என்ன கொண்டு போ அப்படின்னு.
ஆ. சரிப்பா. கொண்டு போ. ஆ.
அந்த மாநாடு சாத்தான்குளத்திலே
சரி.
பாவம் பூமியிலே பாறையிலே பதிந்ததினால் அந்த இடத்திலே பூளுடையாருக்கு பாதமுடையார் சாத்தா என்று பெயர்.
பதினஞ்சா. சரி.
இன்னைக்கும் போய் பார்க்கலாம், நாளைக்கும் பார்க்கலாம்.
ஆ.
அந்த மாநாடு சாத்தான்குளத்துல ஐயா பாதம் மட்டும் இருக்கும், சாமி பாதம் மட்டும் இருக்கும்.
பாதம் மட்டும் இருக்கும்.